வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அரசின் அதிரடி அறிவிப்பு. மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறை ரத்து. விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். வெளிநாட்டு தம்பதியினரை ஏற்றிச் சென்ற கார் சாரதி போதையில் கைது. எக்ஸ்பிரஸ் பேர் ஏற்படுத்திய பாதிப்பிற்கான இழப்பீட்டை வழங்குவதற்கு மறுப்பு. அமெரிக்கா பயணமானார் ஜனாதிபதி. 4 பதில் அமைச்சர்கள் நியமனம். கடலுக்கு சென்ற 2 மீனவர்கள் மாயம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
அரச சேவையில் சுமார் 70,000 ஊழியர்களை இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ள நிலையில் சுகாதார சேவைக்கு 1900 பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வழங்கும் விசேட திட்டம் ஒன்றும் சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். அம்பாறையில் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கிடையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் நிகழ்வொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அமைச்சர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அம்பாறை மாவட்ட சுகாதார அதிகாரிகள் என்ற வகையில் இம்மாவட்டத்தின் சுகாதார சேவைகளை அபிவிருத்தி செய்வதற்கு அவசியமான நடவடிக்கைகள் எடுப்பது அவசியமாகும். சுகாதார சேவையில் குறைபாடுகள் உள்ள போதிலும் அவற்றை கருத்தில் கொள்ளாது நோயாளர்களுக்காக சுகாதார ஊழியர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். சுமார் 70,000 ஊழியர்களை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதியும் கிடைத்துள்ளது. அவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்யப்படுபவர்களில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலானோர் சுகாதார ஊழியர்கள் ஆவார். அத்தோடு இத்துறையில் உள்ள மனிதவள தேவையை நிறைவு செய்வதற்காக தாதியர் நியமனத்துக்கான ஆட்சேர்ப்பும் மேற்கொள்ளப்பட உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் நீண்டகாலமாக நிலவி வரும் ஊழியர்கள் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு அதிகமான சுகாதார ஊழியர்கள் அப்பகுதிகளுக்கு நியமிக்கப்பட உள்ளனர். சுகாதார சேவையின் கடந்த காலங்களில் நிலவிய தவறான நியமன முறையை சீர் செய்ய எதிர்வரும் 2 மாதங்களில் சுமார் 1900 புதிய நியமனங்கள் வழங்கப்பட உள்ளன. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சுகாதார ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வழங்கும் விசேட திட்டம் ஒன்றும் சுகாதார அமைச்சால் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அத்தோடு இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை கட்டிட நிர்மாணப் பணிகளை எதிர்வரும் 2 ஆண்டுகளுக்குள் நிறைவு செய்வதற்காக மாத்திரம் 45 பில்லியன் ரூபாய் தேவைப்படுகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மறு அறிவித்தல் வரை அவர்களது விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதன் பொது முகாமையாளர் எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று கடந்த 21ஆம் தேதி வெளியிடப்பட்டது. 1979ஆம் ஆண்டு 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் 2ஆம் உறுப்புரிமையின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கையெழுத்திடப்பட்டு இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. சாதாரண பொது வாழ்க்கையை பேணுவதற்கு அவசியமானவை மற்றும் அத்தகைய சேவைகளுக்கு இடையூறு அல்லது தடை ஏற்படக்கூடும் என்பதனை கருத்தில் கொண்டு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்வனவு செய்வது குறித்து அரசாங்கம் புதிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் விவசாயிகளிடமிருந்து இதுவரை சுமார் 50,000 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகளுக்காக 6,000 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவசியம் ஏற்படும் நிலையில் மேலும் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தயார் என நெல் சந்தைப்படுத்தல் சபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் விவசாயிகளிடமிருந்து நாட்டு நெல் கிலோ ஒன்று 120 ரூபாவிற்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று 125 ரூபாவிற்கும், கீரி சம்பா நெல் கிலோ ஒன்று 132 ரூபாவிற்கும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்முதல் செய்யப்பட உள்ளது. கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 92ஆம் கட்டை பகுதியில் வெளிநாட்டு தம்பதியினரை ஏற்றிச் சென்ற கார் சாரதி நேற்று மாலை போதையில் இருந்ததால் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த தம்பதியினர் திருகோணமலையிலிருந்து கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த போது கந்தளாய் போலீசார் வாகனத்தை சோதனை செய்தனர். அப்போது சாரதி மது அருந்தியிருந்தது தெரியவந்துள்ளது. மேலும் சாரதியிடம் வாகன அனுமதி பத்திரம் இல்லை என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் உடனடியாக கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் திருகோணமலை குறும்பட்டியைச் சேர்ந்த 25 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் வெளிநாட்டு தம்பதியினர் பாதுகாப்பாக கந்தளாய் போலீசார் மாற்று சாரதியொருவரை ஏற்பாடு செய்து அவர்களை விமான நிலையத்திற்கு அனுப்பி வைத்தார். கைது செய்யப்பட்ட சாரதி கந்தளாய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை கடற்பரப்பில் தீப்பற்றுதலுக்கு உள்ளான எக்ஸ்பிரஸ் பேர்ல்ஸ் கப்பலினால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பாதிப்புக்கான இழப்பீட்டை வழங்குவதற்கு அந்த கப்பல் நிறுவனம் மறுத்துள்ளது. 2021ஆம் ஆண்டு இலங்கை கடற்பரப்பில் பயணித்த போது சிங்கப்பூருக்கு சொந்தமான எம்பி எக்ஸ்பிரஸ் பீல் கப்பல் தீப்பற்றுதலுக்கு உள்ளானது. இதனால் நாட்டின் கடல்வளம் பாரியளவில் மாசடைந்துள்ளதுடன் கடல்வாழ் உயிரினங்களும் இறந்து கரையொதுங்கியிருந்தன. இந்நிலையில் அதற்குரிய இழப்பீடாக 1 பில்லியன் அமெரிக்க டாலரை செலுத்த வேண்டும் என அந்த கப்பலின் நிறுவனமான எக்ஸ்பிரஸ் பீட்டர்ஸ் நிறுவனத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் அந்த இழப்பீட்டை செலுத்துவதற்கு குறித்த நிறுவனம் மறுப்பு வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அமெரிக்க விஜயத்தை அடுத்து 4 அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு அமெரிக்கா நோக்கி புறப்பட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காகவே அவர் நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். இந்த விஜயத்தின் போது நாளை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3:15 மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் அவர் உரையாற்றவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத்தும் பயணித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதியின் கீழுள்ள நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கான பதில் அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும், டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக எரங்க வீரரத்னவும், பாதுகாப்பு பதில் அமைச்சராக அருண ஜெயசேகரரும் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் ஜனாதிபதியுடன் அமெரிக்க விஜயத்தில் பங்கேற்றுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் பதவி வகிக்கும் வெளிவிவகாரம், வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக அருண் ஹேமச்சந்திரவும் நியமிக்கப்பட்டுள்ளார். மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற இரண்டு மீனவர்கள் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கல்பிட்டி சின்ன குடியிருப்பு களப்பு பகுதியில் இருந்து கடந்த 21ஆம் தேதி மாலை படகு ஒன்றில் குறித்த இரண்டு மீனவர்களும் மீன்பிடிக்கச் சென்றுள்ளனர். எனினும் அவர்கள் இருவரும் வீடு திரும்பாமை காரணமாக நேற்று வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன மீனவர்கள் கல்பட்டி பகுதியைச் சேர்ந்த 27 மற்றும் 34 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. கல்பட்டி போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் கடற்படை அதிகாரிகள் இணைந்து காணாமல் போன மீனவர்களை தேடும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.